அனைவருக்கும் வணக்கம். எங்கும் நிறைந்திருக்கும் குருவின் அருளோடும் திருவின் அருளோடும் அட்சலக்கண பத்ததியோட ஸ்ரீ குரு சிவகாசி காளிமுத்து. அட்சலக்கண பத்ததி அப்படிங்கிற ஜோட முறையில் இன்றைக்கி நம்ம எங்கே நிற்கிறோம், நம்மளுக்கு இன்றைய செயல் என்ன, நம்ம சரியான பாதையில் போகிறோமா இல்லை தப்பான பாதையை தேர்ந்தெடுத்து போய்கிட்டு கஷ்டப்பட போகிறோமா அப்படிங்கிறது வந்து இலகுவாக உணர முடியும். அதன் அடிப்படையில் பார்த்தீங்க அப்படின்னா ஒரு தெரிஞ்ச நண்பர், சரிங்களா, அவர் வந்து பார்த்தீங்க அப்படின்னோம்னா ஒரு கடந்த ஒரு பத்தாண்டு காலமாக, சரிங்களா, தன் மனைவி இருக்கும் பொழுது, சரிங்களா, தனக்கு பிடித்த இன்னொருத்தவங்க கூட வந்து நல்லா ஒரு பரஸ்பர புரிந்துணர்வு அதன் அடிப்படையில் வந்து வாழ்ந்துட்டு இருக்கிறாங்க. அப்படி இருக்கும் பொழுது தற்சமயம் பார்த்தீங்கன்னா ரெண்டு பேருக்கு வந்து கருத்து வேறுபாடு வந்துடுது. அப்படிங்கிறப்ப நீ உன்னுடைய வாழ்க்கையை பாரு, நான் என்னுடைய வாழ்க்கையை பார்க்குறேன், நீ உன்னுடைய குடும்பத்தை பாரு, நான் என்னுடைய தனிப்பட்ட குடும்பத்தை பார்க்குறேன், உனக்கும் எனக்கும் தொடர்பு அந்தளவுக்கு வராது, நீ விலகி போ அப்படின்னு சொல்கிறாங்க. சரிங்களா? அப்போனா அவர் என்ன பத்து வருஷமாக நம்முடைய இல்லற வாழ்க்கைங்கிறது நல்லா இருந்தது, இப்போ திடீர்னு இந்த மனமுறிவு ஏன் ஏற்பட்டது அப்படிங்கிற ஒரு விவரமாக இருந்தது. சரிங்களா? இதை நம்ம ஏன் சொல்கிறோம்னா, ஒரு மருத்துவர்கிட்ட போகும் பொழுது உடல் உபாதைகள் எங்கெங்கே இருக்கோ எல்லாமே சொல்லி கேட்பாங்க. அதுபோல் ஜோடர்கிட்டையும் மறைக்காமல் கேட்கும் பொழுது அவங்க வந்து அதுக்கான பலன் கொடுப்பாங்க. சரிங்களா? நம்ம ஏன் இதை பதிவிடுறோம்னா, ஒரு உதாரண ஜாதகமாக ஜோடம் ஆர்வலர்களுக்கு வந்து இது வந்து இலகுவாக புரியும். எதற்காக அட்சய லக்னம் அப்படிங்கிறது பிறப்பு காலத்துல இருந்து இன்றைய வயதின் லக்னம் அப்படிங்கிறது இருக்கும் பொழுதும், லக்னங்கள் மாறும் பொழுதும் வாழ்க்கைகளும் வாழ்க்கை நிலைகளும் மனிதருடைய குணங்களும் கூட மாறுகிறது அப்படிங்கிறது இது உதாரணமாக போடுறோம். சரிங்களா? இது வந்து இந்த ஜாதகத்தை வந்து முன் அனுமதி பெற்று தான் போடுறோம், அதனால் கவலைப்பட தேவையில்லை. சரிங்களா? அப்படின்னா பிறப்பு கால லக்னம் அப்படிங்கிற பார்த்தீங்கன்னா இவங்களுடைய சிம்ம லக்னம். இன்றைய வயதின் லக்னம் அப்படிங்கிற பார்த்தீங்கன்னா அட்சய லக்னம் வந்து மகரம் போகுது. இப்படி இந்த மகரம் போகும்பொழுது ஜாதகர் அப்படிங்கிறவர் பிரச்சனைகளை எதிர்கொள்ளக்கூடிய காலமாக இந்த மகர அட்ச லக்னம் போகும். சரிங்களா? அப்படி இருக்கும் பொழுது அதாவது லக்னத்திலிருந்து ஒன்று ரெண்டு மூணுன்னா இது ஆறாம் இடம் வருது. அப்படின்னா பிறப்பு கால லக்னத்துலேருந்து இது ஆறாம் இடம் வரனால ஜாதகருக்கு இந்த பத்தாண்டு காலங்கள் பிரச்சனைகளை தான் சந்திக்கணும்னு இருக்குது. சரிங்களா? அப்படி இருக்கும் பொழுது பத்து வருஷத்துக்கு முன்னாடிங்க அப்படின்னு சொல்கிறாங்க. அப்படின்னா அப்படியே ரிவர்ஸ் போகிறோம். இந்த லக்னமாக இருக்கும் பொழுது அப்படியே தனுசு அட்ச லக்னமாக இருக்கும் பொழுது, சரிங்களா, லக்னாதிபதியாக இருக்கிறவர் யார் அப்படின்னா குரு பகவான். அவர் எங்கே இருக்கிறார்? இந்த அட்ச லக்னத்துக்கு இரண்டாம் இடத்துல இருக்கிறார். ஒன்று நாலுக்கு ஆதிபத்தியம் பெற்றவர் இரண்டாம் இடத்துல இருக்கிறார். சரிங்களா? அப்படின்னா நான்கு அப்படிங்கிற சொத்து சுகம் வண்டி வாகனங்கள் அப்படிங்கிறது நாலுக்கு பதினொன்று, நாலில் இருந்திருந்தா இது பதினொன்றாம் வீடு நல்லா இருந்திருக்கு. சரிங்களா? அப்படி இருக்கும் பொழுது இந்த தனுசு அட்சலக்கணம் போகும் பொழுது ஐந்தாம் அதிபதியாக இருந்தவர் யாருன்னா நம்முடைய செவ்வாய். சரிங்களா? அப்படி இருக்கும் பொழுதும் சரிங்களா? இந்த ஐந்தாம் அதிபதி யார் இருந்தாலும் செவ்வாய் இருந்தார். அப்படின்னா இந்த தனுசு அட்சலக்கணம் ஆரம்பித்த உடனேமே பார்த்தீங்கன்னா இவர் வந்து மறுமணம் அப்படிங்கிற ஒன்றுக்கு வந்து இங்கே போயிருந்திருக்கணும். எப்படி இப்போ அவருக்கு ஐம்பத்தி ரெண்டு வயசு ஆகுது அப்படின்னா ஒரு நாற்பத்தோரு வயசு அந்த ரேஞ்சு போகும்பொழுது தனுசு அட்சலக்கணம் ஆரம்பிச்சிருக்கும். அந்நேரம் இரண்டாம் அதிபதி யாருன்னா சனி பகவான். அவர் ஏழாம் இடத்துல கேதுவோட இணைஞ்சிருக்கிறனால இருதார யோகம் அப்படிங்கிற சுட்டி காமிக்கிறது. என்னங்க கல்யாணம் முடிக்கிற ஆளுக்கு தானே கேட்பீங்க, நாற்பது வயசு தான ஆளுக்கு இருதா இருதார யோகம் வருமா அப்படின்னா உண்டு. சரிங்களா? அப்படின்னா இரண்டாம் அதிபதி ஏழில் இருக்கிறனால இருதார யோகம்னு காமிச்சிருக்கு. ஐந்தாம் அதிபதி யாருன்னா செவ்வாய். அவர் ஐந்தில் வீட்டிருக்கிறாரு. தன்னுடைய பார்வையால் ஐந்து பன்னிரெண்டு ஆதிபத்தியம் பெற்ற செவ்வாய் தன்னுடைய நான்காம் பார்வையால் எங்கே பார்ப்பார்னா இந்த எட்டாம் இடத்தை பார்ப்பார். மறைமுகம் அப்படிங்கிற காமிப்பாங்க. சரிங்களா? நாலாம் பார்வையாக பார்ப்பார். அதுக்கப்புறம் ஏழாம் பார்வையாக இந்த பதினொன்றை பார்ப்பார். எட்டாம் பார்வையாக பன்னெண்டை பார்ப்பார். அப்படின்னா மறைமுக சுகம் சார்ந்த விரயங்கள், மறைமுகம் சுகம் சார்ந்த விரயங்கள், மறைமுக இன்பத்திற்கான விரயங்கள் அப்படிங்கிற செவ்வாய் உண்டு பண்ணுறாரு. சரிங்களா? அப்படின்னா இவர் ஜாதகம் அப்படி தான் காமிச்சிக்கிட்டு இருக்குது. சரிங்களா? இவங்களுடைய ஜாதகத்தில் பார்த்தீங்கன்னா புதன் பகவான் அப்படிங்கிறவர் இந்த கடக வீட்டில் இருந்தார். அப்படின்னா என்ன ஆகுதுன்னா இந்த தனுசு அட்சலக்கணம் போகும் பொழுது ஏழாம் அதிபதியாக இருக்கிற மனைவி ஸ்தானாதிபதியாக இருக்கிற புதன் இந்த ஏழுக்கு, அதாவது அட்ச லக்கணத்திற்கு எட்டாம் இடம் அப்படிங்கிறதுனால மனைவிக்கும் இவருக்குமான புரிந்துணர்வு கொஞ்சம் கம்மியாக இருந்தது. அதனால் இவர் வந்து வேற ஒரு இல்வாழ்க்கையை தேர்ந்தெடுத்துக்கிட்டாரு. இருந்தாலும் குடும்பத்தோட ஒண்டி தான் போயிருக்காரு. தன் குடும்பத்தை வழிநடத்திக்கிட்டே இன்னொரு குடும்பத்தையும் வழி நடத்திருக்கிறாரு அப்படின்னு வந்து புரிய முடியுது. சரிங்களா? அப்படி இருக்கிறப்ப இப்போ ஏன் அந்த செயல் நடக்கலை? திடீர்னு அந்த மறைமுகமாக இல்வாழ்க்கை நடத்திக்கிட்டு இருந்தால் அந்த பெண் வந்து நீ உன் வாழ்க்கையை பாரு, நான் என்னுடைய வாழ்க்கையை பார்க்குறேன்னு ஏன் சொல்லணும் அப்படின்னா, இப்போ அட்சலக்கணம் அப்படிங்கிற வந்து நம்முடைய மகரம் ஆயிடுச்சு. ஜென்ம லக்கணத்துக்கு ஆறாம் இடத்துல அட்சலக்கணம் போக ஆரம்பிச்சிருச்சு. இப்படி இருக்கிற பொழுது இந்த செவ்வாய் அப்படிங்கிறவர் வந்து பார்த்தீங்கன்னா தன் சொந்த வீட்டில் இருக்கிறாரு. அவர் வந்து நாலு பதினொன்று ஆதிபத்தியம் பெற்றவர். இந்த பதினொன்று அப்படிங்கிற இடத்திற்கு இவர் வந்து ஆறாம் இடத்துல இருக்கிறாரு. இந்த பதினொன்றாம் இடத்திற்கு ஆறாம் இடத்துல இருக்கிறதுனால மேற்கொண்டு பார்த்தீங்கன்னா நம்முடைய சனி பகவான், சரிங்களா, அதாவது அட்சய லக்னாதிபதியாக இருக்கிற சனி பகவான் ஒன்று இரண்டுக்கு ஆதிபத்தியம் பெற்ற சனி பகவான் தற்சமயம் இந்த அட்சய லக்னத்துக்கு ஆறாம் இடத்துல வீற்றிருப்பதனாலையும் இவருக்கு வந்து பார்த்தீங்கன்னா மகிழ்ச்சி சம்பந்தமான இந்த பதினொன்றாம் இடத்திற்கு எட்டாம் இடத்துல சனி பகவான் இருக்கிறனாலையும் கேதோட இணைந்திருப்பதனாலையும் இவருக்கு வந்து பார்த்தீங்கன்னா அனைத்து விதமான மகிழ்ச்சிகள் சந்தோஷங்கள் தடைபடணும்னு பிராப்தம் இருக்குது. சரிங்களா? மகிழ்ச்சின்னு கூட கிடையாது, கணுக்கால் வலிக்கலாம், வேலை சம்பந்தமான ஒரு விஷயத்தில் லாபங்கள் குறையலாம். இப்படி மனிதனுக்கு வந்து கடவுள் எப்படி எப்படியோ கடவுள் பிரச்சனைகளை கொடுப்பாரு. இவர் என்ன நினைக்கிறாருன்னா, பத்தாண்டு காலமாக நம்ம இணைந்து மறு வாழ்க்கையை வாழ்ந்தும் பொழுது இப்போ இப்படி மாறிக்கிடுச்சே அப்படிங்கிறது உங்களோட கேள்வியாக இருந்தது. சரிங்களா? அப்போனா நம்ம என்ன சொல்கிறோம்னா, லக்னம் அப்படிங்கிறது அட்சய லக்னம் தனுசு போகிறப்ப கிரகங்கள் வந்து இந்த மறைமுக இல்வாழ்க்கைக்கு வழிவிட்டாங்க. ஆனால் இப்போ மகர அட்சய லக்னம் போகிறப்ப அது தவறு அப்படிங்கிறத அந்த பெண் வந்து உணர்ந்துடுறாங்க. சரிங்களா? அப்படி இருக்கனால உன் குடும்பத்தை நீ பாரு, நான் என்னுடைய குடும்பத்தை நான் பார்க்குறேன், வழக்கம் போல் நம்ம நண்பர்களாக இருப்போம் அப்படின்னு விலகிக்கிட்டாங்க. அப்படின்னா இவருக்கு வந்து பிற பெண்களோட தொடர்பு மற்றபடி கிடைக்குமா, வேறு நண்பர்கள் கிடைப்பாங்களா, மறைமுக சந்தோஷம் கிடைக்குமா? கிடைக்காது. அப்படின்னா கால நேரங்கள், சரிங்களா, கிரகங்கள் நகர்வுகள் அப்படிங்கிறது வந்து இயற்கை பிரபஞ்சத்தின் மூலமாக திட்டமிட்ட ஒன்று. அப்புறம் இந்த நேரத்தில் இந்த செயல் நடக்குமா அப்படின்னு நடக்கும். அதுக்கு தான் எங்களுடைய ஆசிரியர் உயர்திரு பௌரமூர்த்தி ஐயா என்ன சொல்கிறாங்க, யார் ஜாதகமாக இருந்தாலும் சரி, அட்சலக்கணத்துக்கு இரண்டாம் அதிபதி, ஏழாம் அதிபதி, பதினொன்றாம் அதிபதி இவங்க எல்லாரும் பார்த்தீங்கன்னா எங்கே இருக்காங்கன்னு பாருங்கள். சரிங்களா? இப்படி இரண்டாம் அதிபதி ஏழிலோ, ஏழாம் அதிபதி பதினொன்றிலோ, பதினொன்றாம் அதிபதி ரெண்டிலோ, பதினொன்றாம் அதிபதி ஏழிலோ இருக்கிறாங்க அப்படின்னா நீங்கள் வந்து மறுமாங்கல்யம் பண்ணிக்கோங்க அப்படின்னா. சண்டையும் இல்லை சச்சரவும் இல்லைங்க, வீட்டுக்குள்ள நிம்மதியாக தான் இருக்கும். தெரிஞ்சாலும் பரவாயில்ல, ஒரு நாலு கிராம் ஒரு தங்க பொருள் வாங்கி மனைவிக்கு வந்து மறுமாங்கல்யம் பண்ணிக்கிட்டீங்கன்னா இது போல கிரகங்களோட இயக்கங்களின் காரணமாக வருகின்ற ஒரு மன சங்கடமான விஷயங்கள் வந்து நடக்காது அப்படின்னு நம்ம சொல்கிறோம். இருந்தாலும் இவருடைய முன் ஜென்ம கர்ம வினையின் காரணமாக என்ன நடக்கு பாருங்க, இவருக்கு இப்போ ஐம்பத்தி ரெண்டு வயசு தான் ஆகுது. சரிங்களா? அப்படின்னா இளம் வயது நாற்பத்தொன்னுலேருந்து ஐம்பத்தொன்று வரைக்கும் இருக்கிற சம்பாத்தியம் பண்ணுகின்ற வயதில் தன்னுடைய சம்பாத்தியங்களையும் தன்னுடைய சுகங்களையும் குடும்பத்தை விட்டு அடுத்தவங்களுக்காக நிறைய கொடுத்துருக்கிறாரு. இப்போ திருந்திடுறாங்க, திருத்தப்படுறாங்க. அப்புறம் இப்போ ஐம்பத்தி ரெண்டு வயசு வரும் பொழுது இவங்களோட பிள்ளைகள் எல்லாருமே வாலிப பருவத்தில் திருமண பருவத்தில் இருப்பாங்க. அப்படி இருக்கும் பொழுது அடுத்து இவர் கரெக்டாக இருந்துக்கிட்டாருன்னா தன்னுடைய பிள்ளைகளுடைய திருமண வாழ்வு, தன்னுடைய பேரம்பேத்தியோடைய வாழ்க்கை அப்படின்னு ஒரு வாழ்க்கை நிலைகளை வந்து அடுத்து போக போக நல்லா வரும் அப்படின்னு உணர முடியும். அப்படின்னா கடவுள் அப்படிங்கிறவர் இந்த நேரத்தில் ஒவ்வொரு ஜாதகருக்கும் இந்த இதை கொடுக்கணும், ஒரு மனிதனுக்கு எது சந்தோஷமோ அதை கொடுக்கணும்னு கொடுக்குறாங்க. அதன் அடிப்படையில் இந்த ஜாதகத்திற்கு இப்படி கொடுத்துருக்குறாங்க. சரிங்களா? ஒருவேளை இவர் வந்து இப்படிப்பட்ட ஒரு தன்மைக்கு போகாமல் இருந்திருந்தார் அப்படின்னா இவருக்கு அபரிமிதமான லாபங்கள் கிடைச்சிருக்கும். இவர் வந்து செய்கின்ற தொழில், சரிங்களா, அது போக நம்ம ஒரு வேலை பார்க்குறோம் அப்படின்னா வேலையில் வந்து மாலை மரியாதைம்பாங்க. பதினொன்னா மாலை மரியாதை கௌரவம் புகழ் அந்தஸ்தும்பாங்கள்ல, இது வந்து அளவுக்கு அதிகமாக கிடைச்சிருக்கும். சரிங்களா? ஆனால் இப்போ கிடைக்குமா அப்படின்னா பிராப்தம் கம்மி. சரிங்களா? இதே நம்ம புரிஞ்சுக்கணும். இந்த பதினொன்றாம் பாகம் அப்படிங்கிறத நம்ம கவனமாக பார்த்துக்கணும். சரிங்களா? அதனால் நம்ம எதுலேயும் கொஞ்சம் கவனமாக இருக்கணும் அப்படின்னு புரிஞ்சுக்கணும். அப்படின்னா கிரக இயக்கங்கள் அப்படிங்கிறது லக்னங்கள் மாறும் பொழுது மனிதனுடைய எண்ணங்கள், செயல்கள், உடல் வலிமை எல்லாமே குறையுதில்லை.
ஒரு இருபது வயசு பையன் ஓடுறதுக்கும் நாற்பது வயசு கிழவன் ஓடுறதுக்கும் வித்தியாசம் இல்லையா? ஓடுற விதமே மாறும். இளவட்ட பையன் துள்ளி குதிச்சு ஓடுவான். நாற்பது வயசுக்காரர் ஓடும்பொழுது அப்படி தொந்தி குலுங்கும், உடம்பு குலுங்கும், கஷ்டப்பட்டு ஓடணும். நல்லா ப்ராக்டிஸ் பண்ணால் கடகடன்னு ஓடிடலாம். அதுபோல் தான் வாழ்க்கைங்கிற சக்கரத்தில் ஒரு சில நேரத்தில் வந்து ஒரு சில ஏற்றத்தாழ்வுகள் அனைவருக்குமே வரும் அப்படிங்கிறதும், அது ஆணாக இருந்தாலும் சரி பெண்ணாக இருந்தாலும் சரி அனைவருக்குமே இந்த தமிழ் உண்டு அப்படிங்கிறதும், ஒரு கல் போல் இடைஞ்சலாக ஒரு சில விஷயங்கள் இருக்கும். அதை நம்ம மிதித்து தாண்டி போகத்தான் செய்யணும். நம்மளுடைய அடுத்த நிலைகளை தாண்டி நம்ம போகத்தான் செய்யணும் அப்படிங்கிறதையும் நம்ம வந்து உணர முடியும். ஒரு பணம் அப்படின்னு எடுத்துட்டோம்னா, ஒரு காயின் இருக்குன்னா அதில் வந்து ராஜா பக்கம் அப்படின்னு சொன்னோம்னா அது போக பூ பக்கம் அப்படின்னு இருக்கும். அதாவது ஹெட் அண்ட் டெய்லும்பாங்க. அப்படின்னா மனிதனுடைய வாழ்க்கையில் இரு பக்கங்கள் உண்டு, சரிங்களா? அதனால் நம்ம இதை வந்து பெருசாக எடுக்க தேவையில்லை அப்படின்னால நம்ம வந்து இவங்களுக்கு வந்து இதை பற்றி பெருசாக எடுக்கிறாங்க, உங்களுடைய இன்றைய வாழ்க்கையை கடந்து போங்க அப்படிங்கிற விவரம் சொல்லிக்கிறோம். அட்சலக்கணத்துக்கு ஆறாம் இடத்துல மகர அட்சலக்கணம் போகிறனாலையும் எப்படி ஒரு வாழ்க்கையை தற்காத்துக்கணும், இவருடைய வாழ்க்கை ஸ்டைலை எப்படி மறுசீரமைப்பு பண்ணிக்கணும் அப்படிங்கிறத பற்றி நம்ம வந்து சொல்லியிருக்கோம். ஏன்னா இதற்கு முன்னாடி கிடைத்த மாலை மரியாதைகள் இப்போ கிடைக்காது. பதினொன்றுங்கிற அந்தஸ்து, மாலை மரியாதை, புகழ், ப்ரொமோஷன் இப்படி எல்லாமே வந்துடும். அது எல்லாமே இங்கே தடைபடணும்னு இருக்குது. இந்த ஏஎல்பி போகிறப்ப கொஞ்சம் கவனமாக இருங்க அப்புறம் வந்து அட்வைஸ் பண்ணியிருக்கோம், சரிங்களா? இப்படிப்பட்ட அற்புதமான ஜோட முறை ஏன் நடந்தது, எதுக்கு நடந்தது? பத்து வருஷமாக நல்லா இருந்தவங்க ஏன் இப்போ இப்படி இருக்கிறாங்க, எதிரியாக மாறுறாங்களே, பிடிக்காதவங்களா மாறுறாங்களே ஏன் அப்படின்னு உணரக்கூடிய அற்புதமான ஜோட முறையை கண்டுபிடித்த எங்களுடைய ஆசிரியர் உயர்திரு பௌடமூர்த்தி ஐயாவுக்கும் அவர் வழிநடத்திய அனைத்து குடும்பங்களுக்கும் நன்றி சொல்லுவோம். இப்படி ஒரு கட்டத்தை பார்த்தோன்னே என்னென்ன பிரச்சனைகள் இருக்குது அப்படின்னு உணரக்கூடிய நல்ல ஜோட முறையாக இருப்பது அட்சலக்கண பத்தி ஜோட முறை அப்படிங்கிறதையும் நம்ம சேனல் அப்படி கொஞ்சம் வீடியோஸ் வரும், கொஞ்சம் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா எல்லோரும் சப்ஸ்கிரைப் பண்ணியிருக்கீங்க, நோட்டிஃபிகேஷன் ஏதாவது நீங்கள் அமர்த்தி வச்சிருந்தா அதை ஆன் பண்ணி வச்சுக்கோங்க. நமக்கு வந்து சப்ஸ்கிரைபர் நிறையா இருக்கிறீங்க, வியூஸ் வந்து ஒரு மீடியமாக போய்கிட்டு இருக்குது, சரிங்களா? அதனால் நோட்டிஃபிகேஷன் ஆன் பண்ணி வச்சுக்கோங்க. நம்முடைய வீடியோ அப்லோட் ஆனோடனே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் வரும், கொஞ்சம் பாருங்கள், சரிங்களா? இதை வந்து ஒரு படிப்புக்காக எடுத்துக்கோங்க, சரிங்களா? மற்றவங்க யாரும் கிரிட்டிசைஸ் பண்ண வேண்டாம் அதற்காக, சரிங்களா? நம்மளுக்கு வந்து அனைத்தும் தெரியணும், அனைத்தும் உணர முடியும் ஏஎல்பியில் அப்படிங்கிறதுக்காக ஒரு உதாரண ஜாதகமாக இது வருது, வேற ஒன்றும் இல்லை, சரிங்களா? எல்லாருமே யோக்கியம் கிடையாதுங்க, எல்லாருமே அயோக்கியம் கிடையாது, சரிங்களா? காளிமுத்தா இருக்க நானே யோக்கியம்னு நான் சொல்லக்கூடாது, அடுத்தவங்க தான் சொல்லணும், சரிங்களா? அது எல்லாருக்கும் ஒரு சில சந்தர்ப்பங்கள் வரும். காந்தி என்ன சொன்னார்? சந்தர்ப்பம் கிடைக்காத வரை எல்லாருமே ஒழுக்கவாதிகள் தான் அப்படிம்பாங்க. அப்போனா சந்தர்ப்பம் கிடைச்சாதான் அவன் நல்லவனா கெட்டவனா அப்படின்னு வந்து உணர முடியும், சரிங்களா? அதனால் அனைத்து நன்மைக்கே ஜாதகருடைய நிலைகள் அட்ச லக்னமானது வந்து பிறப்பு காலத்தை வந்து இப்போ ஏஎல்பி ஆறாக வர்றதுனால ஜாதகர் பிரச்சனைகளை சந்திக்கணுங்கிற மாதிரியான தன்மைகள் இருக்குது. அதனால் இது மாதிரியான பிரச்சனை அவர் வந்து ஆட்கொள்ளப்படுகிறார் அப்படின்னு உணர்றோம், சரிங்களா? சேனல் வீடியோஸ் வரும், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அனைவருக்கும் நன்றி. வாழ்க வளமுடன்.